Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம் சென்னை minjur நந்தியம்பாக்கத்தில் உள்ள Sri Srinivasa Perumal Sri Bhasyangarar Sannadhi இந்த கோயிலை தரிசிக்க போகிறோம். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடம் வடகாஞ்சி மௌனியாரண்ய கஷேத்திரம் புனிதபுரி என்ற இடத்தில் உள்ளது. இந்த அழகான கோயிலை தரிசிக்க நம்ம இப்போ nandhiyampakam போகணும். சென்னை சென்ட்ரலில் இருந்து இந்த ட்ரெயின் வரும். சூலூர்பேட்டை, நெல்லூர், minjur போகும் ரயிலில் ஏறும் பொழுது nandhiyampakam ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரும். சென்னையிலிருந்து போகும் பொழுது திருவள்ளூர் அத்திப்பட்டுக்கு அடுத்தபடியாக நமக்கு இந்த nandhiyampakam என்ற ரயில் நிலையம் வரும். அங்கே இருந்து 5 நிமிட வாக்குப்படி நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயிலுடைய அட்ரஸில் minjurனு இருக்கும். ஆனால் நம்ம nandhiyampakam railway station இறங்கினா தான் நமக்கு இந்த கோயில் ரொம்ப கிட்டே இருக்கும். அதனால நம்ம minjur ரயில் நிலையம் போகாமல் நந்தியம்பாக்கத்திலேயே இறங்கிடணும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். இங்கு ஸ்ரீரங்கத்தில் இருப்பதை போல், ஸ்ரீபெரும்புத்தூரில் இருப்பதை போன்று நிறைய உற்சவங்கள் நடைபெறும். இதன் சிறப்புகளை எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே ட்ரெயின் இறங்கினவுடன் வலதுபுறமாக ஒரு ரோடு போகும். இந்த வழியாக போகணும். நாங்கள் முதல் தடவை போகிறதாலையும் அதே சமயம் அங்கே அதிகமாக வெயில் இருந்ததால் ஆட்டோவில் போனோம். திரும்பி வரும்பொழுது நடந்தே வந்துட்டோம். 5 நிமிஷத்தில் வந்துட்டோம். ஸோ நம்ம இங்கிருந்து அந்த கோயிலுக்கு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஸோ ஆட்டோவில் ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம அங்கே போய் சேர்ந்துடலாம். இந்த nandhiyampakam இடம் அவ்வளோ அழகாக இருந்தது. பச்சை பசேல்னு மரம் செடி கொடிகளோட ரொம்ப அழகாக இருந்தது. இதில் நமக்கு ஆஞ்சநேயர் கோயில் வரும். அங்கே இறங்கிடணும். ஸோ அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர் தெருவில் தான் இந்த கோயில் இருக்குது. ஸோ இதுதான் அந்த கோயில். வெளியில் கோபுரம் இப்படி தான் இருக்கும். இந்த கோயில் புதிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பச்சை பசேல்னு மரம் செடிகளோடு இந்த கோயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது.
தந்திரவாசதன் தேவானமஹாச்சதே சௌஹித்ராய மகாராஜாய நம. பாஷ்யங்கார சாமி சன்னதி. சுவாமி பேர் வந்து பாஷ்யங்காரர், பித்ராஜிஜிய பேர் பாஷ்யங்காரன். அதனால் அவருக்கு வந்து பாஷ்யங்கார சுவாமி சன்னதின்னு பேர். பெருமாள் பேர் சீனிவாச பெருமாள், சுவாமி பேர் வந்து பாஷ்யங்கார சன்னதி வந்து பாஷ்யங்கார சுவாமி சன்னதி. நீங்கள் எல்லாமே டீட்டெயில்ஸ் அந்த நேம்லேயே இருக்கும். அதில்
சரி, இங்கே வந்து மூலவர் வந்து பெருமாள், உள்ள என்னென்ன சுவாமிங்க இருக்காங்க?
சீனிவாச பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார், ரங்கநாதர், நரசிம்மர், உடையவர், ஆஞ்சநேயர், பாஷ்யங்கார சுவாமி சன்னதி, புனிதபுரி, புங்கம்பேடு கோயில், குங்கம்பேடு பஜனை கோயில் ஸ்ட்ரீட், புனிதபுரி.
இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த சந்நிதி ஆஞ்சநேயர் சன்னதி. Sri Srinivasa Perumal Sri Bhasyangarar சந்நிதின்னு இந்த கோயில் பேர் இங்கே போட்டிருக்காங்க. இங்கே பெரிய மண்டபம் இருக்கும். ஸோ மண்டபத்துக்கு நடுவில் ஸ்டெப்ஸ் இருக்கும். மேலே நமக்கு பெருமாள் இருப்பாங்க. கோயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்ரீ ஆஞ்சநேயர் சந்நிதி. நாங்கள் சனிக்கிழமை சென்றிருந்தோம். நாங்கள் சென்றபொழுது நேரம் ஒரு 11:30 மணி இருக்கும். அதனால் காலையில் பூஜை முடிஞ்சிருந்தது. நிறைய ஜனம் வந்துட்டு போயிருந்தாங்க. கொஞ்சமாக சில பேர் இருந்தாங்க. இங்கே ஒவ்வொரு மாதமும் திருவாதிரைக்கு விசேஷ பூஜைகள் இருக்கும். அதோடு வைகாசி திருவாதிரைக்கு இங்கு உற்சவங்கள் நடைபெறும். அப்பொழுது இங்கு சுவாமிக்கு வைரமுடி சேவை நடக்கும். ரொம்பவும் பிரபலமான அந்த விழாவுக்கு அதிகமான ஜனங்கள் இங்கே வருவாங்க.
ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா இந்த தடவை வைகாசி திருவாதிரைக்கு இங்கே வந்து இந்த உற்சவத்தில் கலந்துக்கங்க. இந்த கோயில் கீழ்த்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் என்று மொத்தம் 3 தளங்களை கொண்டது. இங்கே ஒரு 10-12 படி இருக்கும். அது மேலே ஏறி போனால் நம்ம ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசிக்கலாம். படிகளுக்கு இருபுறமும் அவ்வளவு அழகாக சிற்பங்கள் யானை தந்தத்தோடு இருக்குது. இருபுறமும் வாயில் காவலர்கள் இருக்காங்க. இவர் மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள். பெருமாளை பார்க்கும் பொழுது திருப்பதியில் ஸ்ரீனிவாச பெருமாளை பார்த்ததை போலவே இருக்குது. அவ்வளவு அழகாக பிரம்மாண்டமாக நின்ற கோலத்தில் காட்சி தர்றாரு. ரொம்ப அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இங்கே நிறைய சுவாமிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம இந்த சுவாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது என்ன கீழே ஊஞ்சல் இருக்க சுவாமி? இங்கே சுவாமி இருக்காங்களா?
சாமி நைட்டு படுக்கிற போது படுப்பார் சாமி. அதில் சின்ன சாமி இருக்காங்கல்ல, அதாவது இவர் போய் படுக்க முடியாது.
ஓ ஓ ஓ உற்சவர் கீழே இருக்க.
இவருக்கு பதிலாக அவர் பேர் உற்சவர் கிடையாது, அவர் பேர் போக சீனிவாசர்னு சொல்லுவாங்க.
ஆ
போகமூர்த்தி. இவர் சீனிவாசர்னா போக சீனிவாசர்னு சொல்கிறோம். அவர் வந்து இவருக்கு பதிலாக அவர் படுத்துப்பார்.
ம்.
அவருடைய நைட்டு சம்பிரதாயம் இருக்குது. இது முடிச்சு அவரை இவர் ஆக்கிட்டு இவர் அவர் ஆக்கிற மாதிரி ஒரு
சார் உங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கள். இந்த சுவாமி பேர்?
இவர் சீனிவாச பெருமாள் அவர் தான் உற்சவர்.
சீனிவாச பெருமாள். ஆ,
இவர் மூலவர், இவர் மூலவர், அவர் உற்சவர்.
அவர் உற்சவர் பேர் சொன்னீங்களா இப்போ? போக
எல்லாமே சீனிவாசர். அவரு இவர் போக சீனிவாசர், கீழே இருக்கிறவர் சீனிவாசர்.
கீழே போக ஸ்ரீனிவாசர். இவங்க தாயார்
பத்மாவதி தாயார். இங்க சீனிவாசர்னா பத்மாவதி தாயார் அப்படியே ஈக்குவல்
பத்மாவதி தாயார். பக்கத்தில் நிற்கிற பத்மா தாயார் ஆண்டாள் இருக்காங்க.
ஆண்டாள் அவங்க வராங்க பக்கத்துல நரசிம்ம சக்கரத்தாழ்வார் இருக்காங்களா.
சக்கரத்தாழ்வார் பசுமாடு கண்டுபிட்டு கோமாதா இருக்குது. ஆ, எவ்வளோ வருஷமாயிருக்கு சுவாமி இந்த கோயில்?
கோயில் ரொம்ப வருஷமா இருக்காங்கம்மா. இப்போ நாங்கள் இடிச்சிட்டு கட்டணுங்க. அவர் தான் முதல்ல இருந்தார். இது வந்து இப்போ ஓம் ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ம். தேவாயாதீமஹி
வனமாலி கதி சார்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன்னாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது. ஓம் நமோ நாராயண. ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுவத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். முத்துல ராமானுஜர் போகிறாங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் 5 நாள் இங்கே பண்ணுவோம்.
ம்
ஓ, அப்படிங்களா?
இங்கே அங்கே மாதிரியே எல்லாம் இருக்கும். மாதம் மாதம் இங்கே திருவாதிரை நல்லா பண்ணுவாங்க.
ம்.
ஸ்ரீபெரும்புத்தூரில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள்.
ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை விசேஷமாக இங்கே நடைபெறும்னு சொன்னார். இங்கே பெருமாளுக்கு கீழே இறங்கி வந்த அப்புறமா நமக்கு பக்கத்துலேயே தாயார் இருக்காங்க, பத்மாவதி தாயார். பத்மாவதி தாயார் அவ்வளோ அழகாக வம்சமாக அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த படிகளுக்கு அந்த பக்கமாக ஸ்டெப்ஸ் இருக்கும் நம்ம மேலே போகிறதுக்கு. இந்த மண்டபத்தின் இருபுறமும் இந்த மாதிரி அழகழகான சிற்பங்கள். மண்டபமே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ உற்சவங்கள்லாம் இந்த மண்டபத்தில் தான் நடக்கும்.
பெருமாளுடைய திருவாதிரை நட்சத்திர உற்சவங்களைப் போலவே ஸ்ரீ ராமானுஜருடைய நட்சத்திர உற்சவங்களும் இங்கு நடைபெறும். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹன்னு எழுதப்பட்டிருக்கிற இந்த சந்நிதியில் இருப்பவர் ஸ்ரீ பாஷ்யங்காரர் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி. இங்கே ஒரு அம்மையாக இருக்காங்க. ஸோ இவங்க ஆண்டாள். மற்ற இடங்களில் ஆண்டாள் நின்ற குளத்தில் இருப்பாங்க, இங்கே அமர்ந்த குளத்தில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆண்டாளுக்கு உகந்த ஆடிப்பூரம் மற்றும் மார்கழி உற்சவங்கள் இங்கு சிறப்பாக நடைபெறும். மார்கழி 30 நாட்களும் திருப்பாவை பாடப்பட்டு போகி அன்று ஆண்டாள் திருக்கல்யாணம் நிகழ்ச்சி இங்கு சிறப்பாக நடக்கும். இந்த வாகனங்கள் எல்லாம் உற்சவம் நேரங்களில் உபயோகப்படுத்தப்படும். இப்போ நம்ம மாடியில் போய் மேலே இருக்கிற சுவாமிகளை தரிசிக்கலாம். படி வழியாக இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். இந்த முதல் மாடியில் நமக்கு சுவாமி ஸ்ரீ ரங்கநாதர் இருப்பார். ஸ்ரீ ரங்கநாதர் அவ்வளோ அழகாக சிறிய உருவமாக பார்க்க அழகாக ரம்யமாக இருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ நம்ம இந்த இடத்துல பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சுவாமியை வந்து நம்ம வலம் வருவதற்கு இங்கே நிறைய இடம் கூட இருக்குது. ஸோ நம்ம இப்படியே சுவாமி கூட வலம் வரலாம். முதல் தளத்தில் ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு நம்ம இப்போ ரெண்டாவது தளத்துக்கு போகிறோம். ஸோ அதற்கு இங்கே பக்கத்தில் ஸ்டெப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். இங்கு ஸ்ரீ நரசிம்ம சுவாமி சந்நிதி இருக்குது. நரசிம்ம சுவாமி இங்கு அமர்ந்த கோலத்தில் அழகாக வீற்றிருக்கிறார். இங்கும் நாம் சுவாமியை பின்புறமாக வலம் வரலாம். மிகவும் அற்புதமான அழகான இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவையாவது விசிட் பண்ணணும். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் இந்தியாவில் எங்கிருந்தாலும் இங்கே சென்னை வரும்பொழுது மறக்காமல் இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகான ரம்யமான இடம் இது. இந்த இடம் சுற்றுப்புறம் ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்போது கீழே வந்துட்டோம். கீழே இருந்து நம்ம இந்த சைடில் கோயிலை பார்க்கும் பொழுது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. 2 மாடி கோயில் கோபுரமோட ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி கோயிலை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த கோயிலுக்கு மறக்காமல் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். கீழே நமக்கு கோசாலை இருக்குது. இங்கே நிறைய பசுமாடுகளெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு பின்புறமாக ஒரு கேட் இருக்குது. அது வழியாக கூட நம்ம போகலாம். அந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது.
கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற கேட்டுக்கு அந்த போர்டு வச்சுருந்தாங்க. ஸ்ரீ தக்ஷண கோசாலை அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க.
இங்கே என்னென்ன உற்சவம் நடக்கும்?
இங்கே சுவாமிக்கு வைகாசி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சுவாமிக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி இங்கே திருவாதிரையில் வைரமுடி உற்சவம், பிரம்மோற்சவம், உடையவருக்கு பிரம்மோற்சவம் 5 நாள் பிரம்மோற்சவம் நடக்கும், பிரபந்தமாக நடக்கும். மாதம் மாதம் சுவாமிக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் திருவாதிரை நடக்கும் சுவாமி ராமானுஜருக்கு. புரட்டாசி மாதத்தில் வந்து சுவாமி பெருமாளுக்கு மட்டும் மூலவர் திருமஞ்சனம் நடக்கும். வாரத்தில் ஒரு நாள் திருமஞ்சனம். சுவாமி வெளில ஏழை ஆவார். மார்கழி மாதத்தில் 30 நாளும் திருப்பாவை ஆண்டாள் திருப்பாவை நடக்கும். போகி அன்னைக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கும். ராமானுஜருக்கு 5 நாள் பிரம்மோற்சவம். வைகாசி மாதத்தில் சித்திரையில் ஸ்ரீபெரும்புதூரில், இங்கே வைகாசி ஜூன் மேல சுவாமிக்கு உற்சவம் நடக்கும்.
இங்கே அன்னதானம் அது நடக்கும்.
இப்போ 5 நாளும் பிரசாதம் நடக்கும். வாரத்தில் திருவாதிரை அன்னைக்கு சுவாமிக்கு பிரசாதம் நல்லா நடக்கும்.
இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ண ஃபோன் நம்பர் அதெல்லாம் இருக்குல்ல?
கான்டாக்ட் நம்பர் வந்து அதில் இருக்குது. 2 நம்பர் இருக்குது. 2 நம்பரில் எது போட்டாலும் அதை நீங்கள் எதுனாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
கல்யாணம் பண்ணுவாங்களா?
பண்ணிக்கலாம். என்ன டேட்டு என்ன விஷயம்னா கல்யாணம் எல்லாமே நடக்கும்.
இது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இந்த இடத்துல நமக்கு நவகிரகங்களும் நாகரும் இருக்காங்க. இப்போ இந்த கோயிலுடைய ஸ்தாபகர் இங்கே மடம் வச்சிருக்கார். இந்த சுவாமியை நம்ம தரிசனம் செய்து இவங்களுடைய ஆசையும் வாங்கிக்கலாம். ஸோ இவருடைய பூஜை அறை அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அதிகமாக தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் இருக்குது. இந்த சுவாமி மடத்துக்குள்ளே இருக்கிற இந்த பூஜை அறை அவ்வளவு அற்புதமாக அழகாக இருக்குது. கொஞ்ச நேரம் இங்கே அமர்ந்து சுவாமி கிட்ட பேசி இந்த கோயிலை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம நிறைய பெருமாள் கோயிலுக்கு போயிருப்போம். இந்த கோயிலுக்கு வந்தது ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப அழகாக புதுமையாக இருந்தது இந்த கோயில். மறக்காமல் நீங்கள் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுங்கள். இந்த கோயிலுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா உங்ககிட்ட பேசலாம். கோயிலேருந்து வெளியே வந்த உடனே கோயில் எதிரே இருக்கும் இந்த ஆஞ்சநேயர் சுவாமியும் தரிசனம் பண்ணிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு புறப்பட்டோம். அழகான இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.